இங்க கவனிங்கம்மா. திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, சின்ன பாட்டி தோட்டத்துல சின்ன தக்காளி. திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, சின்ன பாட்டி தோட்டத்துல சின்ன தக்காளி. திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, சமைக்கும் முன்னே தொண்டைக்குள்ள ஏப்பம் வந்துச்சா. திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, சக்கி பிழிஞ்சு போட்ட இடத்தில் விதை முளைச்சிச்சா. திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி.
இங்க கவனிங்கம்மா. பச்சை மிளகா படியில பழம் பழுக்கும் செடியில குய்யா குய்யா ரோட்டுல கோழி குஞ்சி மேயுது. புடிச்சி வா பொன்னம்மா குழம்பு வச்சு திங்கலாம். அடுத்த வீடு பக்கத்து வீடு எல்லாருக்கும் கொடுக்கலாம். எட்டி பார்த்த மாமனுக்கு சட்டியோட கொடுக்கலாம். எட்டி பார்த்த மாமனுக்கு சட்டியோட கொடுக்கலாம்.
கவனிங்கம்மா. அம்மா நம்ம தெருவிலே ஐஸ் வண்டி போகுது, அழைத்து கொண்டு வரட்டுமா? ஐஸ் வாங்கி தாரியா? குச்சி ice, kulfi ice, cup ice இருக்குதா? குச்சி ice, kulfi ice, cup ice இருக்குதா? எந்த ஐஸே எனக்கம்மா இப்போ வாங்கி தருகிற? எந்த ஐஸே எனக்கம்மா இப்போ வாங்கி தருகிற? ஐஸ் தீனம் தின்றாலே ஆகாதாமே உடம்புக்கு. ஐஸ் தீனம் தின்றாலே ஆகாதம்மா உடம்புக்கு. சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க சாயங்கால வகுப்பிலே. சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க சாயங்கால வகுப்பிலே. அம்மா கடைக்கு அழைத்து போய் ஐஸ் ஒன்னு வாங்கித்தா. அம்மா கடைக்கு அழைத்து போய் ஐஸ் ஒன்னு வாங்கித்தா. சும்மா நிறைய கேட்கல, சுவைக்க ஒண்ணு போதுமே. சும்மா நிறைய கேட்கல, சுவைக்க ஒண்ணு போதுமே.
இங்க கவனிங்கம்மா. மண்புழுவே மண்புழுவே என்ன செய்கிறாய்? மரம் வளர மண்ணை கிளறி உதவி செய்கிறேன். மாமரமே மாமரமே என்ன செய்கிறாய்? பூ பூத்து காய் காய்க்க தயாராகிறேன். மாங்காயே மாங்காயே என்ன செய்கிறாய்? எல்லோரும் சுவைத்து உண்ண பழமாகிறேன். மாம்பழமே மாம்பழமே என்ன செய்கிறாய்?
தின்று வீசி கொட்டையாகி வெயிலில் காய்கிறேன். சூரியனே சூரியனே என்ன செய்கிறாய்? மழை வரவே மேகத்துக்கு பின்னால் நிற்கிறேன். மாமழையே மாமழையே என்ன செய்கிறாய்? மண் குளிர மரம் வளர பெய்ய போகிறேன். இங்க கவனிங்கம்மா.
குத்தடி குத்தடி குனிஞ்சு குனிஞ்சு குத்தடி, பந்தலிலே பந்தலிலே தொங்குதடி தொங்குதடி, அண்ணன் வரா அண்ணன் வரா, பணம் கொடுப்பான் பணம் கொடுப்பான், சுருக்கு பையில சுருக்கு பையில, நாகப்பட்டினம் நாகப்பட்டினம்,
ஜைனக்கா, ஜைனக்கா, பாவக்கா, டோலாக்கா, பாத்துக்கோ, வாங்கிக்கோ, போட்டுக்கோ, போகலாம், வாங்கலாம், வாங்க.
நல்ல இட்லி நல்ல இட்லி நல்ல இட்லி நல்ல இட்லி.